காங்கிரஸ்ங்கிறது அந்த இது பார்லிமெண்ட், அங்க காங்கிரஸ்னு ஒண்ணு செனட்னு ஒண்ணு, அவங்க இதை அப்ரூவ் பண்ணவில்லை. இருந்தாலும் ஒவ்வொரு பிரசிடென்ட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க இந்த மாதிரி நிறைய வந்து இஷ்யூ பண்ணிட்டே இருப்பாங்க. ட்ரூமேன், ஹாரி ட்ரூமேன் அப்படிங்கிறவர் கொரியா வாரும்பொழுது அவர் வந்து இந்த பிரைவேட் ப்ராப்பர்ட்டி அதுக்கெல்லாம் வந்து ஒரு இது ரிகார்டிங் that ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இஷ்யூ பண்ணார். கிராக் டவுன் ஆன் இமிகிரேஷன், அதாவது ப்ராப்பர் விசா அதெல்லாம் இல்லாம குஜராத் அங்க இருந்தெல்லாம் ப்ராப்பர் விசா எல்லாம் இல்லாம அங்க போயிருக்காங்க. இந்தியால இருந்து கூட நிறைய பேர் அங்க இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறது அவங்க எல்லாருமே வெளியேற்றப்படுவார்கள். பைடன் வந்து ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருந்தார். அந்த ஆர்டர் பிரகாரம் ஆர்டிக் லேண்ட் அண்ட் US coastal வாட்டர்லாம் drill பண்ணக்கூடாது அப்படின்னு பைடன் போட்டிருந்தார். அந்த நடக்கிறதுக்கு முதல் நாளும் என்னமோ ட்ரம்ப் உடைய ஆதரவாளர்கள் அத்தனை பேரும் அந்த கேபிட்டோல் ஹில், இந்த கேபிட்டோல் ஹில்ல தான் இந்த காங்கிரஸ் செனட் எல்லாம் இருக்கு. இவர் பதவிக்கு வந்த உடனே என்ன பொறுத்தவரைக்கும் தவறான ஒரு செயல். அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் மூலம் இவருக்கு சப்போர்ட்டரா இருந்த அந்த 1500 பேர் மேல இருக்கிற எல்லா வழக்கையும் தள்ளுபடி செய்து விட்டார். அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணார், இன்னொரு நாட்டினுடைய மெக்சிகோ அதை வந்து இவர் வந்து தூண்டுறார். பராமா பிரசிடென்ட் அவர் வந்து இருக்கும்பொழுது அவர் கொண்டு வந்த ஒரு இதை எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் ரீநேம் பண்ணிட்டு அவர் தெனாலின் இருக்கிற ஒரு இதை வந்து அவர் மவுண்ட்டை வந்து மவுண்ட் மெக்கன்லின் மறுபடியும் பழைய மாதிரியே மாத்த முடியும், மாத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பொருளாதார நிபுணரும் இந்தியாவில் மட்டுமல்ல உலக நாடுகளில் வங்கியின் மேலாளராக பணிபுரிந்த Ravishankar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம்.
அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக பதவியேற்ற உடனே Donald Trump பல அதிரடியான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். அதுல முக்கியமானதாக நீங்க என்ன ஜி பாக்குறீங்க?
இதுல வந்து நிறைய இது கொண்டு வந்தாங்க, நிறைய இது கொண்டு வந்தாரு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் அப்படிம்பாங்க. இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் அப்படிங்கிறது அமெரிக்க இது அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஜனாதிபதியும் இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்னு கொடுப்பாங்க. அந்த எக்ஸிக்யூட்டிவ் அவங்க பதவி பிரமாணம் எடுக்கும் போதும் சரி, பதவியில இருக்கும் பொழுதும் சரி, அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் அவங்க இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த மாதிரி எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இஷ்யூ பண்ணும்போது இதை வந்து அடுத்த ஜனாதிபதி அவர் வரும்பொழுது அதை அவர் கேன்சல் பண்ணுவார். அவர் சில சமயத்துல இந்த Supreme Court, American Supreme Court வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஸ்கீமை வந்து கேன்சல் பண்ணுவாங்க. இது சரியா இல்லை, கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் நீங்க இஷ்யூ பண்ணி எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரை எடுக்க முடியாது, இது இன்வாலிட், அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அமெரிக்கா இதுக்கிட நீங்க ஜனநாயகத்துக்கிட பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒவ்வொரு இவங்களும் நிறைய இந்த மாதிரி எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ் இஷ்யூ பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா புஷ் பீரியட்ல எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இஷ்யூ பண்ணிருக்கார். ஒபாமா பீரியட்ல முக்கியமா நீங்க பார்த்தீங்க அப்படின்னா குவாண்டனாமே பே அப்படின்னு இருந்ததுங்க. அந்த குவாண்டனாமே பே கீழே நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதுலதான் வந்து இந்த அமெரிக்கால ட்வின் டவர்ஸ் கிராஷ் பண்ணாங்க இல்லையா, அது வந்து ஒவ்வொரு சவுதி அரேபியா, இங்க ஈராக், அங்கிருந்துலாம் ஆளுங்களை பிடிச்சிட்டு வந்து அங்கே ஜெயிலில் அடைச்சி டார்ச்சர் பண்ணாங்க அந்த குவாண்டனாமா பேல அமெரிக்கால. அந்த மாதிரி பண்ணும்போது ஒபாமா பதவியேற்றும் பொழுது ஃபர்ஸ்ட் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இஷ்யூ பண்ணார். ஆல் the Guantanamo அந்த பேவை அந்த இதை கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு. ஆனா அது இம்ப்ளிமெண்ட் பண்ணல. இன்ன வரைக்கும் அந்த குவாண்டனாமா பே செயலில் இருக்கு. அதனால இது வந்து ஜார்ஜ் புஷ் சீனியர் 1992ல ஜார்ஜ் புஷ், அதாவது 2001ல வந்து அவருடைய பையன் புஷ் ஜூனியர் இருந்தார். 1992ல புஷ் சீனியர் அவர் ஜனாதிபதியாக இருந்தார். அவரும் வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இஷ்யூ பண்ணார். அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் பிரகாரம் அவர் என்ன சொல்லிருக்கார் அப்படின்னா, ஹியூமன் ஃபீட்டல் டிஷ்யூ அப்படின்னு பேங்க் ஒன்று, கரு முட்டைகள், ஹியூமனுடைய கரு இது, அதுக்கு ஒரு பேங்க் ஆரம்பிச்சு அதை சயின்டிஃபிக் ரிசர்ச்சுக்காக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரை இஷ்யூ பண்ணாங்க. ஆனால் இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரை வந்து இதை வந்து காங்கிரஸ் வந்து அப்ரூவ் பண்ணவில்லை. காங்கிரஸ்ங்கிறது அந்த இது பார்லிமெண்ட், அங்கே காங்கிரஸ்னு ஒன்று செனட்னு ஒன்று, அவங்க இதை அப்ரூவ் பண்ணவில்லை. இருந்தாலும் ஒவ்வொரு பிரசிடென்ட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த மாதிரி நிறைய வந்து இஷ்யூ பண்ணிட்டே இருப்பாங்க. இதை வந்து அந்த மாதிரி இஷ்யூ பண்ணதை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, ட்ரூமேன், ஹாரி ட்ரூமேன் அப்படிங்கிறவர் கொரியா வாரும்பொழுது அவர் வந்து இந்த பிரைவேட் ப்ராப்பர்ட்டி அதுக்கெல்லாம் வந்து ஒரு இது ரிகார்டிங் that ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இஷ்யூ பண்ணார். அந்த மாதிரி நிறைய எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இஷ்யூ பண்றாங்க. இஷ்யூ பண்ணது இது வரைக்கும் லாஸ்ட் டைம் இவர் ட்ரம்ப் வந்து முதல்ல 2015-19 அப்போ அவர் பதவியில் இருந்தார் ஃபர்ஸ்ட் டைமு. அப்போ அவர் ஒரு 3000 1000 ஆர்டர்ஸ் மாதிரி எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இஷ்யூ பண்ணிருக்கார். அந்த மாதிரி அவருக்கு அப்புறம் வந்த பைடன் அவரும் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இஷ்யூ பண்ணிருக்கார். ஸோ இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இஷ்யூ பண்றது அமெரிக்க ஜனநாயக பிரகாரம் ரொம்ப காமனாக நடக்கிற ஒன்று தான். ஸோ இப்போ இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் பிரகாரம் இவர் என்னென்ன பண்ணார் பார்க்கலாம். அந்த என்னென்ன பண்ணார் அது பிரகாரம் இதுல வந்து எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு, இந்திய மக்களுக்கு இதுல எந்த அளவுக்கு டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கும் அதே நம்ம பார்த்துடலாம். நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, முதல்ல இவர் என்ன பண்ணிருக்கார், crack down on immigration. Immigration அதாவது ப்ராப்பர் விசா அதெல்லாம் இல்லாம நிறைய பேர் ஈவன் இந்தியாவிலேருந்து நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, குஜராத் அங்கேருந்துலாம் ப்ராப்பர் விசாலாம் இல்லாம அங்க போயிருக்காங்க. வெவ்வேறு கண்ட்ரிங்கெல்லாம் உள்ள போய் மெக்சிகோ வழியாக அங்கே கிராஸ் பண்ணுவாங்க, இல்லை குஜராத் வழி சாரி கனடா வழியாக கிராஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி ப்ராப்பராக விசா இல்லாமல் உள்ள வந்திருக்க அத்தனை பேரையும் இமிடியட்டா வெளியில அனுப்பணும் அப்படின்னு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இஷ்யூ பண்ணிருக்கார் இவர். அதை தவிர சிட்டிசன்ஷிப், ஸோ இந்த இந்த சொன்ன இமிகிரேஷன் அவங்க எல்லாரும் வெளியில அனுப்பணும். அது பிரகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்தியாவிலேருந்து கூட நிறைய பேர் அங்கே இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறது அவங்க எல்லாருமே வெளியேற்றப்படுவார்கள். அவங்க அத்தனை பேரும் இந்தியாவுக்கு திரும்பி அனுப்பப்படுவார்கள். ஆனால் இதில் நடைமுறை சிக்கல்கள் என்ன பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த மாதிரி இந்தியாவில் இருக்க அத்தனை பேர் இங்கே கொண்டு வரணும், இந்தியாவிலேருந்து அங்கே போய் இல்லீகலாக அங்கே தங்கியிருக்காங்க, ப்ராப்பர் விசா இல்லாமன்னால் அவங்களை அனுப்புறதுக்கே 150 160 ஃப்ளைட்டு வேண்டியிருக்கும் அவங்களை உள்ளே கொண்டு வரதுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் அவங்க எல்லாரும் அனுப்பணும்னா ஒரு 5000 ஃப்ளைட்டு மேலே தேவைப்படும். அமெரிக்கன் அரசாங்கம் இந்த அளவுக்கு ஃப்ளைட்ஸ் யூஸ் பண்ணி அனுப்பணும், அந்த அளவுக்கு காஸ்ட் இன்வால்வ் ஆகும். ரெண்டாவது பர்த்டே, அதாவது இப்போ இருக்கிற இதில் நேற்று வரைக்கும் என்ன இருந்ததுன்னா, அமெரிக்கன் சிட்டிசன் அங்கே இந்தியாவிலேருந்து இப்போ போகிறீங்க, இந்தியாவிலேருந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அங்கே போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, அங்கே அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது அப்படின்னால் உடனே அந்த குழந்தை வந்து அமெரிக்கன் சிட்டிசன் ஆயிடுறாங்க, அந்த குழந்தைக்கு பாஸ்போர்ட் இஷ்யூ பண்ணிடுறாங்க. இப்போ இவர் நேற்று இஷ்யூ பண்ணி எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் பிரகாரம் அது கிடையாது. நீங்க அந்த இடத்துல பிறந்ததுனாலேயே அந்த குழந்தைக்கு அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த குழந்தைக்கு என்ன நடக்கும் அப்படின்னா என்ன மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் அதுல போடுவாங்க, அது இனிமே கொண்டு வருவாங்க. ஆனால் இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் பிரகாரம் இதுவரைக்கும் இருந்த பிறப்பின் மூலம் பெறப்பட்ட அமெரிக்க குடியுரிமை ரத்து செய்யப்படுகிறது. அதனால இது ஒண்ணு. ரெண்டாவது இவங்க என்ன பண்ணிருக்காங்க, பாரிஸ் அக்ரிமெண்ட் இருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். இந்த பாரிஸ் அக்ரிமெண்ட்ல நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த கார்பன் எமிஷன் உலக நாடுகள் மெயினா டெவலப்டு கண்ட்ரிஸ் அவங்க வந்து எல்லாம் அவங்க டெவலப்டு கண்ட்ரி எல்லாத்துலயுமே இண்டஸ்ட்ரியல் செக்டர்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் அந்த அளவுக்கு அதிகமா இருக்கும். அவங்க மூலம் அந்த அளவுக்கு கார்பன் எமிஷன் வந்து அதிகம், கார்பன் டை ஆக்சைடு எமிஷன் அதிகமா இருக்கும். இந்த கார்பன் டை ஆக்சைடு தான் அதை நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மேலே ஆகாய விண்வெளியில ஓசோன் லேயர்னு இருக்கு இல்லையா, அந்த ஓசோன் லேயரை தொலை போட்டுருது. அதனால குளோபல் வார்மிங் எஃபெக்ட் இருக்கு. இந்த குளோபல் வார்மிங் எஃபெக்ட்னால எல்லாத்துலையும் முன்னாடியே நம்ம படிச்சிருப்போம், இந்த ஆர்டிக் அண்டார்டிக்ல எந்த அளவுக்கு பனியெல்லாம் உருகி ஓடுறது, எந்த அளவுக்கு சீதோஷண நிலையெல்லாம் டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்ல மாறுபடுறது, அப்புறம் ஏற்கனவே எந்த அளவுக்கு யூரோப்பியன் கண்ட்ரீஸ் எல்லாம் அங்கே சம்மர் வெயில் 42 43 டிகிரியெல்லாம் போயிட்டு இருக்கு. முந்தியெல்லாம் இந்த மாதிரி கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து டியூ டு கார்பன் எமிஷன் தான். ஸோ இதை வந்து பாரிஸ் அக்ரிமெண்ட்ல குறைஞ்ச 196 கண்ட்ரீஸ் 2015 இந்த பாரிஸ் அக்ரிமெண்ட் போட்டு ஒவ்வொரு கண்ட்ரியும் குறைஞ்சது இந்த நூற்றாண்டு கடைசிக்குள்ள கார்பன் எமிஷன் 1.5 சியா குறைச்சிடணும் அப்படின்னு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கு அமெரிக்காவும் சேர்ந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இவர் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இஷ்யூ பண்ணதில் நாங்கள் இந்த கார்பன் எமிஷனில் வந்து விட்ரா பண்ணிக்கிறோம், இந்த பாரிஸ் அக்ரிமெண்ட்லேருந்து விட்ரா பண்ணிக்கிறோம் அப்படின்னு இவர் சொல்லிட்டார் ட்ரம்ப். இது ஒரு பெரிய, இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ல இது ஒரு பெரிய இது. அதை தவிர இவர் ட்ரம்ப் என்ன பண்ணிருக்கார், oil and gas development in Alaska. அவங்க அலாஸ்காங்கிறது அங்கே ஒரு மாநிலம் அமெரிக்காவில், அந்த அலாஸ்கா மாநிலத்தில் அந்த மாதிரி பண்ணுறது. அப்புறம் ஏற்கனவே வந்து இவர் வந்து பைடன் வந்து ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருந்தார். அந்த ஆர்டர் பிரகாரம் Arctic land and US coastal வாட்டர்லாம் drill பண்ணக்கூடாது அப்படின்னு பைடன் போட்டிருந்தார். அந்த ஆர்டரை ரிவோக் பண்ணி இவர் ஃப்ரெஷ்ஷாக எல்லா இடத்துலையும் ட்ரில் பண்ணணும், என்ன ஆயில் இருக்கு, என்ன கிடைக்கும், என்ன அதை தேடணும் அப்படின்ட்டு இவர் ட்ரில் பண்ணணும்ட்டு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இஷ்யூ பண்ணிட்டார். அதை தவிர வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் அதை இவர் என்ன பண்ணிருக்கார், இவர் அவங்க மேல ரொம்ப இது அவருக்கு வெறுப்பு இருந்திருக்கு. அதாவது கோவிடும் போது இந்த வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் மெயினாகவே தெரியும் எல்லாருக்கும், சைனா மூலம் இந்த வைரஸ் வந்து இதுவாச்சு அப்படின்னு. சைனால தான் முதல் முதல்ல இந்த கோவிட் உருவானது. ஆனால் எல்லாருக்குமே தெரிஞ்சது. அதுக்கப்புறம் எல்லா கண்ட்ரிஸுமே சைனாவை பிளேம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனால் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அவங்க சைனாவை அந்த அளவுக்கு அவங்க இன்ஸ்பெக்ஷன்லாம் பண்ணாலும் சைனா மேலே அந்த அளவுக்கு இவங்க ஒரு ஆக்ஷன் எடுத்து பண்ணலை. அதனால என்ன ஆயிடுத்து, இவருக்கு வந்து அந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் மூலம் இது இவருக்கு இதுவாயிடுச்சு. அதை தவிர அமெரிக்கா வந்து நாங்கள் வந்து நிறைய வந்து மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் கொடுக்குறோம், ஆனால் மற்ற கண்ட்ரிலாம் இந்த அளவுக்கு ப்ரொஃபஷனேட்டாக வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் கொடுக்கறது இல்லை. நாங்கள் இந்த அளவுக்கு அமெரிக்கா செஞ்சோம், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஒரு அவங்களுடைய அப்ரோச்லாம் ஒரு பயாஸ்டாக இருக்குது அப்படின்னு இது பண்ணாங்க. அதை தவிர டிக்டாக் அந்த ஆப் இருக்காது, எல்லாருக்குமே தெரியும் இந்த டிக்டாக் ஆப்பு. இந்த டிக்டாக் ஆப்பை வந்து கம்ப்ளீட்டாக பேன் பண்ண போறேன்னு முன்னாடி சொல்லியிருந்தார். அப்புறம் இப்போ எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் என்ன இஷ்யூ பண்ணிருக்கார், இன்னொரு 75 நாளைக்கு இந்த பேனை தள்ளி வச்சிருக்கார். இந்த டிக்டாக் பேக்குடைய பேனை தள்ளி வச்சதுனால அதுக்கப்புறம் இந்த 75 நாளைக்குள்ள ஒரு முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் அடுத்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் வந்து இது வந்து ஒத்துக்கவே முடியாத ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர். என்னன்னா இவர் வந்து 2019 எலெக்ஷன்ல தோத்ததுக்கு அப்புறம் சார்ஜ் அவங்க எடுக்கணும். யாரு? பைடன் வந்து சார்ஜ் எடுக்கணும். அப்போ கேபிட்டல் ஹில்ல தான் பெரிய ஃபங்க்ஷன்லாம் நடக்கணும். அந்த நடக்கிறதுக்கு முதல் நாளும் என்னமோ ட்ரம்ப்புடைய ஆதரவாளர்கள் அத்தனை பேரும் அந்த கேபிட்டல் ஹில், அந்த கேபிட்டல் ஹில்ல தான் இந்த காங்கிரஸ் செனட் எல்லாம் இருக்கு, நம்ம பார்லிமெண்ட் ஹவுஸ் மாதிரி. அந்த கேபிட்டல் ஹில்ல இவங்க கம்ப்ளீட்டா கேரோ பண்ணி அடிச்சு உடைச்சி எந்த அளவுக்கு சேதப்படுத்த முடியுமோ பண்ணிருக்காங்க. அந்த இதை வந்து 1500 பேர். அதுக்கப்புறம் அமெரிக்க அரசாங்கம் அவங்களுடைய ஃபோர்ஸஸ் மூலம் அதை கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணிருக்காங்க. கண்ட்ரோல் பண்ணதுக்கப்புறம் அவங்க எல்லார் மேலேயும் சார்ஜஸ் வாரண்ட் எல்லாம் இஷ்யூ பண்ணாங்க, அரெஸ்ட் எல்லாம் பண்ணுறதுக்கு எல்லாம் கொண்டு வந்தாங்க. இப்போ இவர் என்ன பண்ணார், இவர் பதவிக்கு வந்த உடனே என்னை பொறுத்தவரைக்கும் தவறான ஒரு செயல், அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் மூலம் இவருக்கு சப்போர்ட்டராக இருந்த அந்த 1500 பேர் மேல இருக்கிற எல்லா வழக்கையும் தள்ளுபடி செய்து விட்டார் இவர் இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் மூலம். தென் இப்போ இன்னொரு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் என்ன சொல்லிருக்கார், அமெரிக்காவில் இனிமேல் ரெண்டு ஜெண்டர் தான், இந்த டிரான்ஸ்ஜெண்டர் அதுக்கு இதெல்லாம் கிடையாது, மேல் ஆர் ஃபீமேல், உங்களுடைய அந்த ஜெனரேட்டிவ் ஆர்கனை பேஸ் பண்ணி தான் இது. அதனால கம்பெனி அஃபிஷியல் ரெக்கார்டு எல்லாத்துலேயுமே இனிமேல் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. ஒன்று செக்ஸ் தான், ஜெண்டருங்கிற டைமே கிடையாது, செக்ஸ் மேல் ஆர் ஃபீமேல். அது பிரகாரம் அந்த பிரிசன்லாம் கூட அரேஞ்ச்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பார்த்தா based on sex, you are male or you are female அப்படின்னு அதையும் கொண்டு வந்துட்டாரு. அதனால இந்த மாதிரி கொண்டு வந்ததுனால இவர் வந்து இந்த டிரான்ஸ்ஜெண்டர் பீப்புளுக்கு இருந்த அந்த ப்ரொடெக்ஷன் எல்லாம் இவர் வந்து கம்ப்ளீட்டாக இது பண்ணிட்டார். அதுபோல் diversity, equity and inclusion programme அப்படின்னு ஃபெடரல் கவர்மெண்ட் மூலம் இருந்த அதெல்லாம் எல்லாத்தையுமே இவர் வந்து டெர்மினேட் பண்ணிட்டார். இதெல்லாமே இந்த இவருடைய பாலிசி, இப்போ இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் வந்து it is showing a major shift. அந்த பாலிசியில் இவருக்கு ஏற்கனவே இருக்கிற பாலிசியில் ஒரு மேஜர் ஷிஃப்டாக தான் இதை பார்க்கப்படுறது. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணார், இன்னொரு நாட்டினுடைய மெக்சிகோ அதை வந்து இவர் வந்து தூண்டுறார். அதாவது அவங்க சவரன்டி இதெல்லாம் இது பண்ற மாதிரி என்ன சொல்லிருக்கார், இது வரைக்கும் கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ அப்படின்னு இருக்கிறத இனிமே நாங்கள் கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு ஒரு இது கொண்டு வர்றார். அந்த மாதிரி ஏற்கனவே பனாமா பிரசிடென்ட் அவர் வந்து இருக்கும்பொழுது அவர் கொண்டு வந்த ஒரு இதை எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரை ரீநேம் பண்ணிட்டு அவர் தெனாலின் இருக்கிற ஒரு இதை வந்து அவர் மவுண்ட்டை வந்து மவுண்ட் மெக்கன்லின்னு மறுபடியும் பழைய மாதிரியே மாற்ற முடியும், மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த ஒபாமாவுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரை இவர் இது பண்ணி விட்டார். அப்புறம் ஜிம்மி கார்ட்டர் செத்து போனதுக்கப்புறம் அது ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லை. ஆஃப் மாஸ்ட்ல வந்து கொடியெல்லாம் அரை கம்பத்தில் பிறந்தது. ஜிம்மி கார்ட்டருங்கிற பழைய பிரசிடென்ட்டு அரை கம்பத்தில் பிறந்தது, அது எல்லாமே முழு கம்பத்தில் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் இவர் பண்ண மாதிரி இந்த நேஷனல் செக்யூரிட்டிக்காக இந்த இமிகிரேஷனை கண்ட்ரோல் பண்றதுக்காக மெக்சிகோ பார்டர் அதுல வந்து எல்லா யூஎஸ் ட்ரூப்ஸு நிறைய மேஜர் யூஎஸ் ட்ரூப்ஸ் அங்கே விட போகிறோம். அதனால இவங்க அத்தனை பேரும் ஒருத்தர் கூட மெக்சிகோலேருந்து உள்ள வரக்கூடாது, வர முடியாது. அந்த அளவுக்கு இது மெயினாக நாங்கள் பார்க்கறது. இவர் என்ன சொல்றாருன்னா, கேங், அதாவது இமிகிரேஷன் மூலம் இந்த மாதிரி தவறாக இல்லீகல் இமிகிரேஷன் மூலம் உள்ள வரவங்க அத்தனை பேராலையும் மத இதுவாகட்டும் ஆர் போதைப் பொருள் அந்த மாதிரி கேங் மூலமாகட்டும் இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து ஊடுருவ வருது, இவங்களால தான் அமெரிக்கன் செக்யூரிட்டிக்கே பெரிய பிரச்சனையாக வருது அப்படின்னு அதை பற்றியும் ஒரு இது பண்ணிருக்காங்க. அப்புறம் இந்த செக்யூரிட்டி இவங்க வந்து ஒரு ஆப் ஒன்று நீங்கள் நம்ம பிரசிடென்ட் பைடன் பீரியடில் ஒரு ஆப் கொண்டு வந்தாங்க. அதாவது CBP One app, CBP One app அப்படின்னு. அந்த ஆப் மூலம் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த லீகல் என்ட்ரி உள்ளே வர முடியும். அந்த ஆப் மூலம் உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து அது மூலம் இது வரைக்கும் 1 lakh legal entry வந்திருக்காங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறார், அந்த ஆப்பை இமிடியேட்டாக எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் மூலம் ஸ்கிராப் பண்ணி விட்டார். இந்த மாதிரி அப்புறம் இந்த பியூரோக்ரஸி ஓவரால் இவர் என்ன பண்ணிருக்கார், அதை கம்ப்ளீட்டாக ஓவரால் பண்ணுறார். அந்த ஓவராலிங்காக இவர் இப்போ இமிடியேட் இவர் என்ன பண்ணிட்டார், ஃபெடரல் இருக்க கவர்மெண்ட் இதில் ஹையரிங்கு கம்ப்ளீட் ஹையரிங் இப்போதைக்கு டெம்பரவரியாக ஸ்டாப் பண்ணிட்டார். எந்த ஒரு ஹையரிங்கும் அமெரிக்கன் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடாதுன்னு. இதனுடைய இம்பேக்ட் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எல்லா கண்ட்ரிலேருந்து ஒருவேளை வெளியில் இப்போ நிறைய இதில் நம்ம இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நிறைய பேர் வந்து இந்த படித்து முடித்து விட்டு அங்கே போய் ஸ்டெம் கோர்ஸும்பாங்க, படித்து முடித்து விட்டு H1B visa வாங்குவாங்க. அந்த H1B visa மூலம் கார்பரேட்டில் தான் பிளேஸ் பண்ணணும் இல்லை, கவர்மெண்ட் கம்பெனிஸ்லையும் பிளேஸ் ஆகிறாங்க. கவர்மெண்ட் இதில் இபி செக்டர் கவர்மெண்ட் இது அதிலலாம் பிளேஸ் பண்ணிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுடைய children for example American electricity போர்டில் ஒர்க் பண்ணுறாங்க இந்த முறை H1B visa மூலம். And in due course they will get green card. இப்போ இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இவர் இமிடியட் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இஷ்யூ பண்ணி டெம்பரவரியாக ஃபெடரல் கவர்மெண்ட்டுக்குள்ள ஒரு ரெக்ரூட்மெண்ட்டும் இருக்கக்கூடாது ஸ்டாப் பண்ணிவிட்டார். ஸோ இப்போதைக்கு இருக்கிற இதை வச்சு பார்க்கலாம். பட்ஜெட் கண்ட்ரோல் இதில் வந்து எந்த அளவுக்கு தேவையில்லாத செலவாகுது அப்படிங்கிறத கட் பண்ணி விட்டார். அதை தவிர இப்போ என்ன பண்ணிருக்கார், இந்த அப்ளிகபிள் இந்த பேன் வந்து மிலிட்டரிக்கும் மற்ற அதர் பார்ட்ஸ் ஆஃப் கவர்மெண்ட்டுக்கு அப்ளிகபிள் ஆகாது. அதாவது எமர்ஜென்சி கிரிட்டிக்கல் சர்வீஸ் இருக்கிற கவர்மெண்ட் செக்டருக்கும் ஆர்மி இதுக்கு ஏர்ஃபோர்ஸ் இதுக்கெல்லாம் அப்ளிகபிள் ஆகாது. ஸோ இது வந்து ரெண்டாவது இந்த செகண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே ப்ராப்பராக சார்ஜ் எடுக்கிற வரைக்கும் இந்த டெம்பரரி இது இருக்குன்னு போட்டார். இதனால அது அப்பார்ட் ஃப்ரம் this இவர் என்ன பண்ணார், டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி அப்படின்னு ஒரு புது டிபார்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கார். அந்த புது டிபார்ட்மெண்ட் பிரகாரம் அதுக்கு வந்து எலான் மஸ்க் தான். எலான் மஸ்க் இப்போ நம்ம எக்ஸ் ஹேண்டில் இருக்கு இல்லையா, அதுத்துறை ஸ்பேஸுக்கெல்லாம் அந்த ஸ்பேஸ் ஷிப்லாம் விடுற எலான் மஸ்க் அவர் தான் இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சிக்கு ஹெட்டாக இருக்கார். அந்த அவங்க இந்த கவர்மெண்ட் அந்த எஃபிஷியன்சி அதனுடைய வேலையே மற்ற எல்லா ஃபெடரல் கவர்மெண்ட் எல்லாமே ப்ராப்பராக கவர்னன்ஸ் ப்ராப்பராக இருக்கா, ஃபைனான்ஸ் கண்ட்ரோல்லாம் ப்ராப்பராக இருக்கா, அதை வேஸ்ட்ஃபுல் எக்ஸ்பெண்டிச்சர்லாம் அவாய்ட் பண்ணுறது, அதுக்காக தான் இந்த இதுவே கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் எனர்ஜி ட்ரேட் இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ட்ரேடு மெயினாக இவர் உள்ளே வரும்போது இவர் என்ன சொன்னார், எல்லாருக்குமே ட்ரேடு சைனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவர் சொன்னது ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் டைம் போது அவர் சொன்னது India is the king of trade tariff அப்படின்னு சொல்லிருக்கார். அந்த அளவுக்கு இந்தியா வந்து அமெரிக்காவிலேருந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கெல்லாம் அந்த அளவுக்கு வரி போடுவாங்க, அதுக்கு சூட்டபிளாக அமெரிக்காவும் வரி போடுவோம் அப்படி இப்படின்னாங்க. ஸோ இவர் இப்போ பதவிக்கு வந்த உடனே, பதவிக்கு ஜெயிச்ச உடனே என்ன சொல்லிட்டார், மெயினாக பிரிக்ஸ் கண்ட்ரி, பிரிக்ஸ் கண்ட்ரின்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த 5 கண்ட்ரியும் சேர்ந்த இது வந்து பிரிக்ஸ். இது இவங்க வந்து என்ன பண்ணாங்க, தனியாக வந்து ஒரு கரன்சி டாலருக்கு அகேன்ஸ்டா இன் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் டாலர் தனியாக பிரிக்ஸ் மட்டும் ஒரு கரன்சி, பிரிக் அப்படின்னு ஒரு கரன்சி கொண்டு வரலாம் அப்படின்னு இது பண்ணாங்க இந்த 5 கண்ட்ரியும் சேர்ந்து. இப்போ இந்த பிரிக்ஸ் கரன்சியில் G20 அது நிறைய பேர் உள்ளே வந்திருக்காங்க. அது மாதிரி ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ்லாம் உள்ளே வந்திருக்காங்க. அரௌண்டு 17, 18 or 20 countries இப்போ பிரிக்ஸில் பார்ட் ஆஃப் மெம்பர்ஸ் அவங்க. ஸோ இவர் உடனே ட்ரம்ப் என்ன சொன்னார், எலெக்ஷன் ஜெயிச்ச உடனே அவர் என்ன சொன்னார், இந்த மாதிரி பிரிக்ஸ் கண்ட்ரி பிரிக்குன்னு ஒரு கரன்சியை டாலருக்கு பதில் கொண்டு வந்து அதில் தான் நாங்கள் வந்து இனிமேல் ட்ரேடிங்லாம் பண்ணுவோம் அப்படின்னால் இந்த எல்லா கண்ட்ரிக்கும் கம்ப்ளீட்டாக 100% டேரிஃப் ஏற்றுவோம் அப்படின்னு சொன்னார். இப்பயும் அவங்க என்ன சொல்லிருக்காரு, இவர் overall trade policy external revenue சர்வீஸ்னு ஒரு இதை கொண்டு வந்திருக்கார் சார். அந்த எக்ஸ்டர்னல் ரெவென்யூ சர்வீஸ் மூலம் அவர் என்ன சொல்றார், டேரிஃப் பூரா அந்த எக்ஸ்டர்னல் ரெவென்யூ சர்வீஸ் இந்தியாவிலேருந்து ஆஃப் யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் ஆகுதா அந்த டேரிஃப் அவங்க கலெக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சைனாலேருந்து வருதா அவங்க கலெக்ட் பண்ணிப்பாங்க. நீங்க அமெரிக்கன் சிட்டிசன் எந்த ஒரு இதுலையும் டேக்ஸ் அதுக்கு இதுன்னு இந்த இதுக்காக பே பண்ண வேண்டாம், எல்லாவற்றையுமே டேரிஃப்ல சேர்த்து விட்டுருவோம். டேரிஃப்ல சேர்த்து விட்டு அங்கே நீங்க உள்ள வர இது அந்த இதுக்கு நாங்கள் டேரிஃப் போட்டுருவோம். நாங்கள் கலெக்ட் பண்ணி அதை உள்ள வர இது மேலே வராது. உள்ள வர கமாடிட்டி எது நீங்க வாங்குறீங்களோ டேரிஃப் போட்டு அதில் எக்ஸ்ட்ரா விலை அதிகமாகிடும் இல்லை. எக்ஸ்டர்னல் அந்த ரெவென்யூ சர்வீஸ்ன்னு வச்சு பணம் அந்த எக்ஸ்ட்ரா இந்த பணம் கலெக்ட் பண்றோம் இல்லையா, அந்த பணம் டைரக்டா அமெரிக்கன் ட்ரெஷரிக்கு போயிடும், இந்த காஸ்ட்ல ஆட் ஆகாது. அதனால மக்கள், அமெரிக்கன் மக்கள் எந்த விதத்திலையும் இந்த டேரிஃப்னால பயப்பட வேண்டாம், உங்களுக்கு எந்த விதத்திலையும் பாதிப்பு இருக்காது அப்படிங்கிற மாதிரி இவர் சொன்னார். அதை தவிர இவர் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இவர் வந்து மெயினா இவருடைய இது வந்து கனடா அண்ட் மெக்சிகோ, அதுக்கு அவர் என்ன சொல்லிருக்கார், இந்த நேத்தி அவர் அட்ரஸ் பண்ணார் அந்த ஸ்வேரிங் இன் செரிமனி போது. அதில் சொல்லும்போது அவர் சொன்னார், அதாவது கனடா அண்டு மெக்சிகோக்கு 25% டேரிஃப், அங்கிருந்து வர இதுக்கு கூட்ஸ் எல்லாத்துக்குமே 25% டேரிஃப் போடப்படும் அப்படின்னார். அது தவிர இவர் நான் சொன்ன மாதிரி அந்த Brazil, Russia, India, China, South Africa அந்த கண்ட்ரீஸ், அதான் பிரிக்ஸுங்கிறது. அந்த கண்ட்ரீஸ்க்கு நான் முன்னாடி சொன்னது, அதாவது இவங்க வந்து தனியாக அந்த கரன்சி இப்போ இது பண்ணாங்கன்னா 100% டேரிஃப் போடுவோம் அப்படின்னாங்க. ஆனால் இப்போ வந்து இவருடைய இதை வந்து மெயினாக சைனாவை ஃபோக்கஸ் பண்ணுறார். அந்த சைனாவை ஃபோக்கஸ் பண்ணி அங்கே வந்து அங்கே இருக்கிற மேனுஃபேக்சரிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் சைனா வந்து யூஎஸ்க்கு ரொம்ப காம்படிஷனாக இருக்காங்க. அண்டு யூஎஸோட அவங்க மோர் தென் $3 ட்ரில்லியன் மேலே அவங்களுக்கு இது போயிடுது. ஆனால் சைனா இந்த அளவுக்கு காம்படிஷன் இருக்கிறச்ச இவர் வந்து டேரிஃப் இதில் சைனாவை முதல்ல ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு சாஃப்ட் கார்னர் ஒன்று இருக்குது. ஏன்னா இந்தியா வந்து ட்ரேடு பார்ட்னர், அந்த யூஎஸ் உடைய ட்ரேடு பார்ட்னர், இப்போ லார்ஜஸ்ட் ட்ரேடு பார்ட்னர். அதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆல்மோஸ்ட் $120 பில்லியன் வந்து இந்தியா வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. $120 பில்லியன். ஸோ இந்தியா சைனாவை கம்பேர் பண்ணுறச்ச இந்தியா வந்து யூஎஸோட ரிலேஷன்ஷிப் வந்து ட்ரேடு ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2022-23 டேட்டாவை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து இந்தியாவோட டோட்டல் எக்ஸ்போர்ட்ஸில் 18% வந்து யூஎஸ்க்கு வந்து இதுவாக இருக்குது. இது வந்து 2010-11 பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்தியாவோட டோட்டல் எக்ஸ்போர்ட்டில் 10% தான் யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் ஆயிருக்கு. ஸோ இந்தியாவோட எக்ஸ்போர்ட் யூஎஸ்க்கு வெல் டைவர்சிஃபைட். அதாவது ஆட்டோமொபைல் மட்டும் இல்லை, சிமெண்ட் மட்டும் இல்லை, ட்ரை ஃப்ரூட்ஸ் மட்டும் இல்லை, டெக்ஸ்டைல்ஸ் மட்டும் இல்லை, பட் எல்லாத்துலேயுமே டைவர்சிஃபை பண்ணி இருக்கு. டோட்டல் எக்ஸ்போர்ட்டில் இது வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னு வச்சுங்க, டோட்டல் எக்ஸ்போர்ட்டில் இது வந்து மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 18% இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த இதில் ட்ரம்ப்புடைய நேஷனல் செக்யூரிட்டி ப்ரொவிஷன்ஸ் இது பண்ணி அவருடைய ஃபர்ஸ்ட் டைமில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்தியாவுக்கு 25% டேரிஃப், இந்தியாவிலேருந்து வர ஸ்டீல் எல்லாத்துக்கும் 25% டேரிஃப் போட்டாங்க. அந்த மாதிரி இந்தியாவிலேருந்து ஒரு அலுமினியத்துக்கெல்லாம் 10% டேரிஃப் போட்டார். ஸோ இந்த தடவை எவ்வளோ போடுவார் என்ன அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கணும். ஓவராலாக இதுதான் இவருடைய ஃபர்ஸ்ட் டைம். அதாவது அரௌண்ட் 80 எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இஷ்யூ பண்ணார். நான் ஒரு 10-15 கவர் பண்ணிருப்பேன். நான் 80 எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இஷ்யூ பண்ணார். நான் இம்பார்ட்டன்ட் இதை கவர் பண்ணேன். அதை தவிர நேற்று இந்த ஓத் ஆஃப் அட்ரஸ் ஓத் எடுக்கும் பொழுது, உறுதிமொழி எடுக்கும் பொழுது அவர் வந்து அட்ரஸ் பண்ணார். அதில் ஒரு 35 or 40 minutes அதில் வந்து மற்ற நிறையா சப்ஜெக்டை கவர் பண்ணார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இது வந்து கண்டிப்பாக அமெரிக்கா அப்படிங்கிறது அவர் சொன்னார். என்ன அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படின்னார். நம்ம மோடி வந்து சொல்றார் இல்லையா, ஆத்ம நிர்பார் கொண்டு வந்து எது வந்தாலும் இந்தியா, மேக் இந்தியா அப்படின்னு. இந்தியாவில் நீங்கள் வந்து ரஃபேல்லாம் இம்போர்ட் பண்ணோம். ஓகே, இயர் ஆஃப்டர் எந்த ரஃபேல் வந்தாலும் அந்த ரஃபேலுடைய டெக்னாலஜியெல்லாம் இந்தியாவுக்கு சொல்லணும். இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுவோம், சப்போர்ட் சர்வீஸில் இந்தியாவில் ரன் பண்ணுவோம், ரஃபேல் பார்ட்ஸ் எல்லாம் இந்தியாவில் பண்ணுவோம், எல்லாமே இந்தியாவில்னு சொல்லும்பொழுது இவரும் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு நேஷனலிஸ்ட். அவர் வந்து அமெரிக்கா ஃபர்ஸ்ட், எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் அமெரிக்கா தான் மெயின் இது அப்படின்னு. ஸோ மெயினாக இந்த டேரிஃப் இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். 4 வருஷம் கழிச்சு இமிடியேட்டாக ஒரு இதுவும் இருக்காது. மோடி இந்தியாவோட நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. இருந்தாலும் போக போக தெரியும் எந்த அளவுக்கு அமெரிக்காவுக்கு ப்ராமினன்ஸ் கொடுக்கறதுனால இந்தியாவுக்கு இந்த டேரிஃப் இதெல்லாம் எந்த அளவுக்கு இது வரும். டேரிஃப்லாம் ரொம்ப அதிகமாச்சு அப்படின்னா கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். இந்தியாவுடைய எக்ஸ்போர்ட் இதெல்லாம் கொஞ்சம் அடி வாங்கும். அது தவிர மெயினாக நம்ம ப்ராப்ளம் வந்து H1B visa. இந்த H1B விசாலாம் இனிமேல் லாஸ்ட்டு ஃபர்ஸ்ட் டைமில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, H1B விசாலாம் அந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்தது. இந்தியாவுக்குள்ளே சிலர் வந்து ஊருக்கு வருவாங்க, இந்தியாவுக்குள்ளே வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டாம்ப் பண்ணி போகும்பொழுது அவங்க இதுவே ரிஜெக்ட் ஆகிருந்தது. ரிஜெக்ட் திரும்பி அமெரிக்கா போக முடியாமல் தான் இருந்தது. மறுபடியும் H1B விசால எந்த அளவுக்கு இவங்க ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வருவாங்க தெரியாது. இதை தவிர H1B visa அதுக்கிட ஒர்க் பண்ணுற ஒரு மேல் ஒர்க் பண்ணுறார், அவரோட ஒய்ஃப் அங்கே இருக்காங்க, படித்தவங்க. ஆனால் அவங்களுக்கு H4 visa தான் இருக்குது. H4 விசானா நீங்கள் அங்கே குடியிருக்கலாம் உங்கள் ஹஸ்பண்டோட, ஆனால் நீங்கள் வேலை செய்ய முடியாது, உங்களுக்கு H1B தான் இருக்கணும். ஆனால் அவங்களுக்கு H1B இல்லை. இருந்தாலும் இவங்க என்ன பண்ணாங்க, முதல்ல EADன்னு, ஓகே, எம்ப்ளாய்மெண்ட் ஆத்தரைசேஷன், அந்த இது வந்து EAD அப்படிம்பாங்க, அந்த ஒரு இது கொடுத்தாங்க. அந்த EAD பிரகாரம் நீங்கள் உங்கள் என்ன குவாலிஃபிகேஷன், என்ன படிச்சிருக்கீங்க பேஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வேலை செய்யலாம், எந்த ஒரு கம்பெனியும் வேலை செய்யலாம், உங்களுக்கு H1B visa வேணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஓகேவா? இன்னும் அது கண்டினியூ ஆகுது. பைடன் பீரியடில் அது அப்படியே கண்டினியூ ஆச்சு. EAD, அந்த EAD பிரகாரம் 1 இயர்க்கு அப்படியே கொடுத்துருவாங்க உங்க லைசன்ஸ். ஓகேவா? அதாவது நீங்கள் பர்மிஷன் கொடுத்துருவாங்க, 1 இயர்க்கு அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணலாம். திரும்பி அந்த கம்பெனியில் மறுபடியும் ரெனியூ பண்ணுவாங்க, இல்லை வேற கம்பெனிக்கு நீங்கள் தேடிக்கலாம். ஆனால் உங்களுக்கு H1B வேணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் இந்த EAD இதை கேன்சல் பண்ணுவாரா? அந்த மாதிரி பண்ணால் அப்படின்னா நிறைய இந்தியன் இவங்க டிபெண்ட், அவங்கெல்லாம் அங்கே தங்கி இருக்காங்க. அந்த மாதிரி தங்கி இருக்கும் பொழுது அவங்களுக்கு எந்த விதத்தில் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி பாதிப்படையும் தெரியாது. அதனால பண்ணுவாரா பண்ண மாட்டாரா, it all depends on அந்த அந்த கண்ட்ரியுடைய ரிலேஷன்ஷிப் வித் இவர். ஆனால் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ட்ரம்ப்பை பொறுத்த அமெரிக்கா ஃபர்ஸ்ட். ஏன்னா அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நேற்று இந்த இதுலேயே சொன்னார், நிறைய ஹிஸ்பானிக்ஸ், பிளாக்ஸ் இவங்க எல்லாருமே ட்ரம்ப்புக்கு ஓட்டு போட்டிருந்தாங்க. அதனால அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அந்த அளவுக்கு எஜுகேஷன் நம்மள மாதிரி கிராஜுவேட், போஸ்ட் கிராஜுவேட் அந்த அளவுக்கு இல்லை. அந்த மாதிரி அங்கெல்லாம் வந்து எம்எஸ் படித்தவங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, விரல் விட்டு எண்ணலாம் அமெரிக்கன்ஸ்னு பார்த்தீங்கன்னா. ஸோ 15, 20%, 30%. ஸோ அங்கே இருக்க கம்பெனி எல்லாம் மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கில் செட்டை பொறுத்தவரை Indians and Chinese they prefer. Indians last time நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வருஷம் இஷ்யூ பண்ண 3 லட்சம் H1B விசாவில் நியர்லி 70% ஆஃப் விசாஸ் இந்தியன்ஸ்க்கு தான் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ H1B விசாலாம் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் வந்தால் இந்தியன்ஸ் அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஃபர்தராக ரெனியூ ஆகாமல் போகலாம். அந்த மாதிரி இஏடி இது பண்ணாங்கன்னா, கேன்சல் பண்ணாங்கன்னா, இவருடைய டிபெண்ட் ஒய்ஃபோ இல்லை ஒய்ஃபுக்கு H1B இருக்குது, ஹஸ்பண்டுக்கு இல்லைன்னா ஹஸ்பண்ட் இஏடியில் ஒர்க் பண்ணுவார், அவருடைய ஜாப் எல்லாம் போயிடும். அதனால அவங்க நிறைய பேர் அங்கே வீடெல்லாம் வாங்கியிருப்பாங்க, இஎம்ஐ இருக்கும், அதெல்லாம் கட்ட முடியாத சூழ்நிலை வரும். இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் வந்து எப்படி சமாளிக்க போகிறோம்? இதெல்லாம் நடக்காமல் இருக்குமா? சொல்ல முடியாது. நடக்கும், சொல்ல முடியாது. அதனால பொறுத்து இருந்தால் பார்க்க வேண்டும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் Ji.
Thank you, thank you sir, thank you.